அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நடக்கவே நடக்காத பெரிய தேவைகளை நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்தான அமலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அமல் என்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை எனக்கு ஏற்படுத்திய ஒரு அமல்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அது நடக்கவே நடக்காத ஒரு விஷயம். ஆனால் அது நடந்தால் மட்டும்தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும், நான் வாழவே முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய தேவை. அந்த தேவைக்காக இந்த திக்கரை நான் பத்து நாள் நியத்து வச்சேன். ஒன்பதாவது இரவில் தான் எனக்கு அல்லாஹ் பதில் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், அந்த சந்தோஷத்திற்கு அளவே கிடையாது. அன்றைக்கு அந்த தேவைக்காக ஓதுனது இன்று வரைக்கும் எனக்கு அந்த தேவை நிறைவேறிட்டே தான் இருக்குது, கபூலாயிட்டே தான் இருக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பெரிய தேவைக்கு, மவுத்து வரைக்கும் இது நடக்காது அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய அந்த தேவைக்காக மட்டும் நீங்கள் இந்த அமலை நீங்கள் நீயத்து வச்சு ஓதுங்க. அதாவது எனக்கு இந்த வேலை பெரிய வேலை எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும், நான் கிடைச்சாதான் நான் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு தேவைக்காக நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த வேலைனால் உங்களுக்கு வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு அதனுடைய பலன் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்போது நீங்கள் கடன் பிரச்சனைக்காக நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கடன் பிரச்சனையை அல்லாஹ் நீக்கிடுவான். வாழ்நாள் முழுக்க அந்த பிரச்சனையை உங்களுக்கு வராமல் அல்லாஹ் காப்பாற்றுவான். அப்படி தான் என்னோடய வாழ்க்கையிலையும் ஒரு தேவைக்காக நான் ஓதுனேன். அந்த தேவை இன்றைக்கு வரைக்கும் எனக்கு கபூல் ஆகிட்டுருக்கு. அதனுடைய பலன் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அதனால் உங்களோட வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பெரிய தேவைக்காக இதை நீங்கள் நியத்து வச்ச நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க. இது யாரையுமே கைவிடாத ஒரு அமல் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அல்லாஹ்வும் அவனது ரசூலும் நமக்கு சத்தியமிட்டு சொல்கிறாங்க. அந்த அமல் என்ன அப்படின்னா அதுதான் ஆயத்தே கரீமா. நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச இலகுவான திக்ரு, அற்புதமான திருக்குரானுடைய ஒரு வசனம், duaqabool மந்திரம். இதை விட நமக்கு வேற என்ன அமல் வேணும்? அல்லாஹ் சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க. நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றுல இருந்து இந்த வசனத்தை ஓதுறாங்க. மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்துல கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், கடலுக்குள்ளிருந்து ஏதோ ஒரு சத்தம் வருகிறது அப்படின்னு. அப்போ அல்லாஹ் சொன்னானா, அவர்தான் நபி யூனுஸ். எந்த வார்த்தையை கொண்டு அழைத்தால் பதில் கிடைக்குமோ அந்த வார்த்தையை கொண்டு அவர் அழைச்சிட்ருக்காரு அப்படின்னு. அப்போது மலக்குமார்கள் கேட்டாங்களாம், ஏ அல்லாஹ்வே, இது அந்த நபிக்கு மட்டும் தானா அப்படின்னு. அப்போது அல்லாஹ் சொன்னானா, நபிக்கு மட்டும் கிடையாது, இதை யார் ஓதினாலும், எந்த அடியார் ஓதினாலும் அவங்களுக்கு பதில் கொடுக்கப்படும் அப்படின்னு. இன்னும் ரசூல்லாவும் நிறைய ஹதீஸ்களில் நமக்கு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு மாமினான மனிதன் இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்குறானோ அல்லாஹ் அதை மறுக்காமல் கொடுப்பான் அப்படின்னு.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த duaqabool மந்திரத்தை நீங்கள் பத்து நாள் நீங்கள் நியத்து வைங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆயிரம் முறை ஓதணும். நான் எப்படி ஓதனேன் அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், அது உங்களுக்கு இன்னும் ரொம்ப உதவியாக இருக்கும். நான் ஐவேளை தொழுகைக்கு பிறகு நூறு நூறு முறை ஓதினேன். தஹஜ்ஜத்தில் மட்டும் ஐநூறு முறை நான் ஓதினேன். இந்த முறையில் நீங்கள் ஓதி பாருங்கள். பத்து நாள் நீங்கள் நியத்து வச்சிங்க அப்படின்னா இதில் இன்னொரு பலனும் நமக்கு கிடைக்கும். எந்த தொழுகையும் நம்ம கலா செய்யாமல் நம்ம தொழுதுருவோம். அதுவே நமக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி தான். பத்து நாள் தொடர்ந்து கலா இல்லாமல் தொழுதாலே அல்லாஹ் நமது தேவைகளை கபூலாக்கி தந்துடுவான். அப்படி இருக்கும்போது ஒரு நேர தொழுகை கூட கலா இல்லாமல் இன்னும் பத்து நாட்களும் நம்ம தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நம்ம தொழுது இந்த திக்கரை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் அது இன்னும் மிகுந்த சிறப்பு. ஏன்னா தஹஜ்ஜத்தெல்லாம் கிடைக்கிறதே தொழுகிறதே மிகப்பெரிய அற்புதம், நமக்கு அல்லாஹ் கொடுத்த அருட்பாக்கியம் அது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமல்களில் நமக்கு மூன்று மகத்தான பாக்கியம் கிடைக்குது. முதல்ல இந்த திக்கரை ஓதக்கூடிய சிறப்பும் நன்மையும் நமக்கு கிடைக்குது. இன்னும் இரண்டாவதாக ஐவேளை தொழுகையை நம்ம கலா இல்லாமல் தொழுதுருவோம். மூன்றாவதாக தஹஜ்ஜத்தையும் நம்ம நிறைவு செய்வோம். மூணுமே நமக்கு duaqabool ஆகக்கூடிய அம்சங்கள் தான். அதுலேயும் தஹஜ்ஜத்தில் ஐநூறு முறை இந்த திக்கரை நீங்கள் ஓதி பாருங்க. அதை விட சிறந்த அமலை நீங்கள் தேடி பிடிக்கவே முடியாது. அல்லாஹ் தஆலா ஒரு நாள் இரண்டு நாள்லேயே கூட உங்களுக்கு பதில் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ஆயத்தை கரீமாவை நம்ம எப்படி ஓதினாலும் நமக்கு அதில் நிச்சயம் பலன் கிடைக்கும். இன்னும் நிறைய பேர் நான் நிறைய அமல்கள் செஞ்சுட்டேன், பல வருடமாக நான் கேட்டுட்ருக்கேன், எனக்கு duaqabool ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நான் சொன்ன இந்த முறையில் நீங்கள் ஓதி பாருங்க. நீங்கள் தொழுகை மிஸ் பண்ணாமல் தொழுகணும், தஹஜ்ஜத்தையும் தொழுகணும், இன்னும் இந்த திக்ரையும் ஒவ்வொரு நாளும் ஆயிரம் முறை நீங்கள் ஓதி முடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக நான் சொல்கிறேன், பத்து நாளைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நாளில் உங்களுக்கு அல்லாஹ் பதில் கொடுத்துருவான். இது ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமல், யாரையும் கைவிடாத அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை மட்டும் நீங்கள் கையில் எடுங்க. பெரிய தேவைகளை கூட நீங்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து கேட்டு வாங்கி கொள்ள முடியும். இதை விட சிறந்த அமல் உங்களுக்கு கிடைக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் எனது வாழ்க்கையில் அல்லாஹ் ஏற்படுத்திய அந்த ஒரு அற்புதம் உங்களோட வாழ்க்கையிலையும் நிகழும். ஒரு தேவைக்காக ஓதுங்க, வாழ்நாள் முழுக்க அந்த தேவையினுடைய சிறப்பையும் பலனையும் நீங்கள் அடைந்து கொண்டே வருவீங்க. அதனுடைய அற்புதத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த duaqabool மந்திரத்தை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.